நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் 1 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்கும் போது தான் நம்ம மாவு சேர்க்கணும். 1 கப் தண்ணி சேர்த்திங்கன்னா 3/4 கப் அரிசி மாவு எடுத்தால் சரியாக இருக்கும். இப்போ நான் இதில் 3/4 கப் அரிசி மாவு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடணும். இப்போ இடியாப்ப மாவு மாதிரி இந்த மாதிரி இருக்கணும். இது ஒரு 5 நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்னதாக உருட்டிட்டு இதை வந்து முறுக்கு அச்சில் அந்த மாதிரி வைக்கணும். நீங்கள் எந்த ஷேப்பில் உள்ள முறுக்கு அச்சு வேணாலும் நீங்கள் எடுக்கலாம். இப்போ இதை மூடிடலாம். இப்போ இதை இட்லி பாத்திரத்தில் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்கும் போது இந்த மாதிரி ஒரு ஸ்டீமர் பிளேட்டு போட்டிருக்கேன். அதில் வந்து நம்ம முறுக்கு மாதிரி இதை வந்து ரெடி பண்ணிடணும். நமக்கு புளியறதுக்கு டைட்டாகவே இருக்காது, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி பெரிய முறுக்கு சைஸில் நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து புளியணும். உங்ககிட்ட ஸ்டீமர் பிளேட் இல்லைன்னா இட்லி பிளேட்டில் கூட இந்த மாதிரி சின்ன சின்னதாக கூட ரெடி பண்ணி எடுக்கலாம். இப்போ இது ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு. கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் இருக்கணும். இப்போ இது நல்லா குக் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடலாம். இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் 3/4 லிட்டர் பால் சேர்த்துருக்கேன். நான் வந்து காய்ச்சின பால் தான் எடுத்திருக்கேன். இப்போ பால் நல்லா கொதிக்கட்டும். பால் நல்லா கொதிக்கும் போது இதில் 1 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன் வாசனைக்காக. இப்போ இதில் இனிப்புக்காக 1/4 கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்குறதா இருந்தால் கடைசியாக சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. சர்க்கரை வந்து ஃபஸ்ட்டே சேர்க்கலாம். நாட்டு சர்க்கரை ஃபஸ்ட்டே சேர்த்திங்கன்னா பால் திரிஞ்சிரும். இப்போ நம்ம ரெடி பண்ண முறுக்கு எல்லாத்தையும் உதிர்த்துட்டு இந்த பாலில் வந்து சேர்த்துடலாம். இப்போ இதை பாலில் சேர்த்துட்டு இது ஒரு 10 நிமிஷம் ஆகுது. நல்லா வந்து கெட்டியாகிற வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விடணும். சைடில் எடுத்து விட்டு இந்த மாதிரி குக் பண்ணும்போது கடைசியாக இதில் 1/2 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் சேர்த்தா தான் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கெட்டியாகணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கெட்டியானதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் நமக்கு பால் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிட்டு இதை வந்து நம்ம அப்படியே சர்வ் பண்ணலாம். ஃப்ளேவருக்காக நான் இதில் வந்து ஒரு 2 ட்ராப் அளவுக்கு பாதாம் மில்க் மிக்ஸ் வந்து நான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி கடையிலலாம் கிடைக்கும். இது ஒரு 2 ட்ராப் சேர்த்தா போதும், நமக்கு பாதாமோட ஃப்ளேவர் தான் இருக்கும். குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது உங்ககிட்ட இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
நம்ம வந்து பாதாம் பால் குடிக்கிற டேஸ்ட்டில் இருக்கும் இந்த எசன்ஸ் சேர்த்தோம்னா. இப்போ 2 ட்ராப் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துட்டோம்னா நமக்கு சூப்பரான டேஸ்ட்டில் நமக்கு ஒரு ட்ரிங்க் வந்து ரெடி ஆயிரும். ரொம்பவே சிம்பிளாக பாலும் அரிசி மாவும் வச்சு ரெடி பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ட்ரிங்க் ரெசிபி. வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். குடிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்க ஸ்வீட் கேட்கும்போது ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். இந்த டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த ட்ரிங்க் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம தேங்காய் துருவல், ஏலக்காய் பொடியெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால குடிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம இதில் பால், தேங்காய் துருவல் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல க்ரீமியாக இருக்கும் குடிக்கிறதுக்கு.